பல லட்சக்கணக்கான மக்கள் போராடி பெற்றது Jallikattu உரிமை. ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு நிரந்தர சட்டம் இயற்ற நடவடிக்கை எடுத்தவர் Chinamma sasikala தான் என Jallikattu பேரவை அடம் பிடிப்பது மாணவர்களை கொதிப்படைய செய்துள்ளது. வரலாறு காணாத யுக புரட்சியை தமிழ் மண்ணில் நிகழ்த்தியது இளைஞர் படை. பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் பல நாட்கள் அறவழியில் போராடி Jallikattu எனும் பண்பாட்டு அடையாளத்தை மீட்டெடுத்து சரித்திரம் படைத்துள்ளனர். இந்த Jallikattu புரட்சியில் களம் கண்ட மாணவர்களுக்கு உதவியாக போலீசாரின் நரவேட்டையில் சிக்கி சொல்ல முடியாத துயரங்களில் சிக்கி தவித்து வருகின்றனர் மீனவ மக்கள். இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் Jallikattu சட்டம் நிறைவேற்ற காரணமாக இருந்த சின்னம்மாவுக்கு நன்றி என போஸ்டர் அடித்தார் Jallikattu பேரவைத் தலைவர் பி. ராஜசேகர். Jallikattu பேரவையின் இந்த செயல் போராடிய இளைஞர் மாணவர்களை கொந்தளிக்க வைத்திருக்கிறது. இந்த நிலையில் sasikala வை நேரில் சந்தித்து Jallikattu அவசர சட்டம் கொண்டுவர காரணமாக இருந்தவர்களுக்காக நன்றி தெரிவித்திருக்கிறார் Jallikattu பேரவைத் தலைவர் பி. ராஜசேகர். Jallikattu பேரவையின் இந்த செயல் உயிரை கொடுத்து போராடிய தங்களை அவமதிப்பதாக இருக்கிறது என சமூக வலைதளங்களில் ஆவேசம் காட்டி வருகிறது இளைஞர் படை. மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.